ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கு சூப்பராக ஒரு விளக்கு rangoli kolam தான் போட்டிருக்கேன். ஆல்ரெடி காலையிலே ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டேன். ரொம்ப சூப்பராக அழகாக கலர்ஃபுல்லான rangoli kolam போட்டிருப்பேன். போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம காலையில் படித்த கமெண்ட்ஸ் இன்னும் பேலன்ஸ் இருக்குது. நம்ம உமா சிஸ் சாரி நம்ம வீரா சிஸ்டர் வந்துட்டு கவிதையும் பாட்டுமா கமெண்ட் அனுப்புவாங்க. கவிதை ஆல்ரெடி காலையில் வீடியோவில் படித்தாச்சு, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ என்ன பாட்டு வெள்ளிக்கிழமை கோலத்துக்கு அனுப்பியிருக்காங்கன்னு பார்க்கலாங்களா? தஞ்சாவூர் மண்ணி எடுத்து தாமிரபரணி தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்சது பொம்மை, இது பொம்மை இல்லை பொம்மை இல்லை உண்மை, எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையும் அம்மு கோலம் போல மின்னுமா, பதில் சொல்லம்மா, தந்தானே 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 குயிலே சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே, குட்டி விளக்கு கோலம் ஜொலிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. மிக்க மிக்க நன்றி. இந்த பாட்டை வந்து என்னோட கோலத்துக்கு நீங்கள் கமெண்ட்டாக அனுப்புனதுக்கு. எப்படி தான் செலக்ட் பண்ணுறீங்க, எப்படி தான் உங்களுக்கு மைண்டு வேலை செய்யுதுன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அட் அ டைமில் கவிதையாகவும் எழுதி அனுப்புறீங்க, புதுசு புதுசாக புதுசு புதுசாக பாட்டு கமெண்ட்டும் வேற லெவல் வீரா சிஸ்டர். நான்லாம் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நன்றியும் கடமையும் பட்டிருக்கணும் போலயே. ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு வீடியோவை பார்த்து நல்லா இருக்குங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுறது தான் அதுவே நமக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் இந்த வேற லெவலில் கமெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. உங்களுக்கு நான் தலை வணங்குகிறேன் வீரா சிஸ்டர். அவ்வளோ சந்தோஷம். உங்களோட இந்த மாதிரியான சப்போர்ட் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. Thank you so much. அடுத்தது நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்ததா காயத்ரி சிஸ்டர் தான் குட் நைட் சொல்லி குட் மார்னிங் சொல்லி சூப்பர் அக்கான்னு சொல்லி ஹார்ட்டும் ஸ்மைலும் கொடுத்துருக்காங்க. இதோட இந்த வெள்ளிக்கிழமை காலையில் போட்டிருந்த வீடியோக்கு அந்த கமெண்ட்ஸ் முடிஞ்சு. இந்த கோலம் வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேப்பு மாதிரி வீடியோ எடுத்திருந்திருக்கு. அதை நான் கவனிக்காமையே எடுத்ததுனால வீடியோட குவாலிட்டியே கொஞ்சம் கம்மியாக தான் தெரிஞ்சுது. எடிட் பண்ணும்போதே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. நானும் முயற்சி பண்ணி எடுக்கலான்னு பார்த்தா அப்போ தான் எனக்கு ஏதாவது ஒரு தடங்கள் இல்லை சோதனை வந்துடுது. நான் எல்லா சோதனையும் தாண்டி எப்படியாச்சும் எடிட் பண்ணி போட்டுடணும். எடிட் பண்ணும்போதே கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தெரிஞ்சுச்சு, வேணாமோன்னு யோசித்தேன். இருந்தாலும் நம்ம போட்டுடலான்னு நான் முயற்சி பண்ணிட்டேன். அதே மாதிரி தான் நம்ம எல்லா விஷயமும் டவுன் ஆனாலும் மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஸோ எல்லா சிஸ்டர்ஸும் எதுலேயும் சோர்ந்து போனாலும் கொஞ்சம் டைம் எடுத்துட்டு மறுபடியும் ஆக்டிவாக எழுந்து நம்மளோட எல்லா வேலைகளையும் செய்வோம். ஸோ அடுத்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரெண்டாவதாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நம்ம சித்ரா சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி 2 லைனும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் அழகாக உள்ளது அக்கா, குட் நைட் அக்கா, உங்கள் வாய்ஸ் மிஸ்ஸிங்னு சொல்லி பர்பிள் ஹார்ட்டும் செம்பருத்தி பூவும் சூப்பர் சிம்பிளும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramya sister. ஆமாம் சிஸ்டர், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. வேலை அந்த வேலை இந்த வேலைன்னு கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் டைட்டாக இருக்கிறதுனால தான் என்னால் ரெகுலராக வேறு வீடியோ போட முடியல, இதில் வாய்ஸ் வேறு படிக்க முடியல. ஆனால் நான் நினச்சிட்டே தான் இருப்பேன், இன்றைக்கி நம்ம வாய்ஸ் கொடுக்கல வீடியோ போடலைன்றது என் மைண்டில் ஓடிட்டே தான் இருக்கும். வீடியோ முடிஞ்சதுனால பேலன்ஸ் கமெண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் படிக்கிறேன். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட லைக் மூலியமாகவும் உங்கள் கமெண்ட் மூலியமாகவும் எனக்கு தெரிவிங்க. ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you so much sisters.